ஆ, ஆ, ம், ம். பரம சொல்றதெல்லாம் பொய்.
பாத்தீங்களா பாத்தீங்களா? ஆ, என் பொண்ணு வாயை திறந்ததும் உண்மை வெளியே வருது.
ஆ. என்னது, உங்க பொண்ணு வாயை திறந்ததும் உண்மை வெளியே வருதா? ஆ, உண்மை ஊரை சுத்திட்டு வரத்துக்குள்ள போய் உலகத்தையே சுத்திட்டு வரும்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? இன்னும் அவங்க வாயை திறந்து பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள சின்ன ஆண்டி மேடம் உண்மை வெளியே வருதுங்கிறீங்க. கொஞ்சம் வெயிட் மேடம்.
ஏய், பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன எகத்தாளமா பேசுறியா? நீ சொல்லுடி தங்கம், என்னாச்சுன்னு சொல்லு, சொல்லுமா.
அம்மா, தூக்கம் வரலன்னு காத்தாட வெளியே வந்தம்மா.
ஆ,
இங்க வந்து நடந்துகிட்டு இருந்தேன். திடீர்னு இந்த ப- பரம ரூமை விட்டு வெளியே வந்து எதுக்கு இங்க நடந்துகிட்டு இருக்க அது இதுன்னு கேட்டு என் கையை பிடிச்சி இழுத்துட்டாமா.
அட பாவி, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? இதுக்குதான் இந்த ரவுடி பைய சகவாசம் வேணாம், இவனை முதல்ல இருந்தே வீட்டுல சேர்க்காதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு ராத்திரி இளமதி கூட இவன் கூட தான் வந்தா. நல்ல வேளை கடவுள் கருணை காமிச்சிட்டாரு. பாத்தீங்களா, இவன் சுயரூபம் தெரிஞ்சு போச்சுல்ல. இப்பவாவது இவனை வெளியே அனுப்புங்க. போடா, வீட்டை விட்டு வெளியே போ.